பாவலர் ஆ ச கந்தன் திருவொற்றியூரிலிருந்து. பாருங்கள் ஐயா.
மடிந்ததா மனித நேயம் என்ற தலைப்பில் கவிதை களம் நிகழ்ச்சியில் ஜெர்மனி தமிழருவி வானொலி இயக்குனர் பெருமக்களுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் சென்னை திருவொற்றியூரில் இருந்து மருத்துவ பாவலர் ஆ ச கந்தன் வழங்கும் கவி வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் அம்மையே.
வணக்கம் கந்தன் ஐயா.
இன்றைய தலைப்பு மடிந்ததா மனித நேயம். உலகத்தின் உயிர்களுக்கு தலைவனானாய், உயர் பிறவி எனச் சொல்லும் தகுதியுண்டா? இலக்கினிலே மாறிடாத ஏவுகணையாம், இலக்கினிலே மாறிடாத ஏவுகணையாம், இனப்பகையாய் உயிர் கொள்ளும் கண்டுபிடிப்பாம். சில நொடிகள் மொத்த ஊரும் சிதைந்து போகும், சில நொடிகள் மொத்த ஊரும் சிதைந்து போகும், சிந்துகின்ற குருதியிலே மனிதம் சாகும். நலம் கொண்ட அமைதி பேச்சில் முடிவும் வருமா? நலம் கொண்ட அமைதி பேச்சில் முடிவும் வருமா? ஞானத்தை அச்சுறுத்தும் போர் நின்றிடுமா? மணிப்பூரில் நிர்வாண கொடுமை புணர்ச்சி, வகுப்புவாத தீமையாலே உலகில் குனிவு. தனியாத காமத்தால் கொல்லும் மனையால், தனியாத காமத்தால் கொல்லும் மனையால் தந்திரமாய் தேனிலவில் கணவர் மாய்த்தால். திணித்திடுவார் தீண்டாமை நீரில் நஞ்சாம், திணித்திடுவார் தீண்டாமை நீரில் நஞ்சாம், தீயோர்க்கு துணை போகும் காவல் நெஞ்சாம். துணிவில்லா நீதிமன்ற கோணல் தீர்ப்பால், துணிவில்லா நீதிமன்ற கோணல் தீர்ப்பால் சூழ்ந்திட்ட குற்றங்கள் கடந்தே ஆள்வர். கல்லூரி வளாகத்தில் காமத்தொல்லை, கல்லூரி வளாகத்தில் காமத்தொல்லை, கண்டுபிடித்தாரில்லை அந்த சாரை. கொல்லும் போதை மிட்டாய் பள்ளி அருகில் கொடுமை பாலுறவு மேவும் பள்ளி தலைமை. எல்லோரும் ஏற்கலானார் முதியோர் இல்லம், எந்திரமாம் வாழ்வினிலே உறவும் இல்லை. எல்லோரும் ஏற்கலானார் முதியோர் இல்லம், எந்திரமாம் வாழ்வினிலே உறவும் இல்லை. வல்லவராய் தீதினரே வாழுகின்றார், வல்லவராய் தீதினரே வாழுகின்றார், வகை ஒளிந்த நல்லவரோ வாடுகின்றார் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். வாய்ப்பு வழங்கிய தமிழருவி வானொலிக்கும் வழிகாட்டிய சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிற்கும் ஐயா பாரதி சுடர் தமிழ் பணி செம்மல் நீலகண்ட தமிழருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். ஆ ச கந்தன், திருவொற்றியூர், சென்னை.
உலகிற்கு தலைவனானாய், ஏவுகணைகளை கண்டுபிடித்தாய், அதனால் மனித அவலத்தை எங்கும் ஏற்படுத்தினாய். இன்னும் பல சமூக அவலங்களை தன் கவிதையிலே கொண்டு வந்து எங்கே மனிதநேயம் என்று கேட்டிருந்தார் கந்தன் ஐயா. நன்றி ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.